ஆனந்த் அம்பானி ராதிகா ஹனிமூன் பிரம்மாண்ட ஹோட்டல் ஒரு நாள் வாடகை எவ்வளவு தெரியுமா? கேட்டா ஷாக் ஆயிருவீங்க. கடந்த சில மாதங்களாக இந்தியா மட்டுமின்றி உலகமே வியக்கும் அளவிற்கு பிரம்மாண்டத்தின் உச்சத்தில் அம்பானி தனது மகன் திருமணத்தை நடத்தி வைத்திருக்கிறார். திருமணம் அடிப்பதில் தொடங்கி கல்யாண ஆடை, நிகழ்ச்சிகள் என அனைத்திற்குமே கோடிக்கணக்கில் தான் செலவு செய்யப்பட்டது. இப்படி சுமார் ஐந்தாயிரம் கோடி ரூபாய் மதிப்பில் நடந்த இந்த திருமணத்திற்கு ஹனிமூன் மட்டும் சிம்பிளாகவாயிருக்கும். அப்படித்தான் ஆனந்த் அம்பானி, ராதிகா மெர்ச்சன்ட் ஆகிய தம்பதிகள் தங்களின் ஹனிமூனுக்காக ரிசார்ட் ஒன்றை தேர்வு செய்துள்ளார்கள். இவர்கள் தேர்வு செய்த இந்த ரிசார்ட்டின் ஒரு நாள் வாடகை மட்டுமே எத்தனை டாலர் என்ற தகவல் வெளியாகி பலரையும் அதிர்ச்சியடைய வைத்துள்ளது. ஆடம்பரத்தின் உச்சத்தில் நடந்த இந்த திருமணத்திற்கு உலகின் மூலை முடுக்கிலிருந்தும் பணக்காரர்கள் முதல் தொழிலதிபர்கள் வரை திரை பிரபலங்கள் என பலரும் பங்கேற்றிருந்தனர். இப்படி அனைவர் முன்னிலையிலும் நடந்து முடிந்த இந்த திருமணத்தின் பேச்சுகள் இன்று வரை ஓய்ந்த பாடில்லை. இந்த நிலையில்தான் திருமணம் முடிந்த கையோடு ஆனந்த் அம்பானி மற்றும் ராதிகா மெர்ச்சன்ட் ஆகிய இருவரும் முதலில் நீட்டா அம்பானியின் பொறுப்பில் நடந்த பாரிஸ் ஒலிம்பிக் நிகழ்ச்சியை கண்டுகளிக்கத்தான் சென்றிருந்தனர். அதன் பிறகுதான் தற்போது ஹனிமூனுக்காக அமெரிக்கா சென்றிருக்கின்றனர். அதாவது கடந்த ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி இருவரும் அமெரிக்காவின் கோஸ்டாரிக்காவிற்கு சென்றுள்ளனர். பின்னர் புதுமண தம்பதிகள் அங்குள்ள மிகப்பெரிய பிரம்மாண்டமான ரிசார்ட்டான காசா லாஸ் ஓலாஸில் தங்கியிருக்கின்றனர். அதாவது இந்த ஹோட்டலின் சிறப்பு என்னவென்றால், இங்கு தங்குவதற்கு முன்னர் அந்த இடத்தை வாடிக்கையாளர்கள் எப்படி விரும்புகிறார்களோ அதற்கேற்ப ஆடம்பரமாக பிரம்மாண்டமாக வடிவமைத்து கொடுத்து விடுவார்கள். மேலும் இந்த ரிசார்ட் பிரீட்டா விரிகுடாவின் இயற்கை அழகுகளை பார்த்து ரசிப்பதற்கு ஏற்ப வடிவமைக்கப்பட்டுள்ளது. இது அழகான கட்டிட அமைப்புடன் திறந்த வெளிகள், பனை மரங்கள் மற்றும் சன்பாத் எடுக்கும் ஏரியா, ஸ்விம்மிங் பூல் ஆகியவற்றை கொண்டுள்ளது. அதோடு வீட்டிற்கு உள்ளே மாஸ்டர் படுக்கை அறைகள் இருக்கின்றன. அங்கிருந்து பார்த்தால் கடற்கரையின் பாறைகள், கடலின் பிரமிப்பான காட்சிகளையும் பார்க்கலாம். மேலும் ஒரு அதிநவீன ஊடக அறை மற்றும் கம்பீரமான நூறு அடி குளத்தால் சூழப்பட்ட விரிவான வெளிப்புற பொழுதுபோக்கு பகுதிகளும் உள்ளது. இப்படி நமது விருப்பத்திற்கு ஏற்ப மாற்றி அமைத்துக் கொள்ளும் இந்த ரிசார்ட்டின் விலை எவ்வளவு தெரியுமா? இந்த ரிசார்ட்டில் தங்குவதற்கு ஒரு இரவுக்கு மட்டுமே அமெரிக்க டாலர் மதிப்பில் முப்பதாயிரம் டாலர், அதாவது இந்தியா மதிப்பில் சுமார் இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் ஆகும். இப்படி ஒரு இரவுக்கு மட்டும் இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் செலவு செய்து ஆனந்த் அம்பானி மற்றும் ராதிகா மெர்ச்சன்ட் தங்கள் ஹனிமூனை கொண்டாடி வருகின்றனர். இந்த நிலையில்தான் இவர்களின் ஹனிமூனின் ஒரு நாள் செலவை மட்டுமே கேட்டு ஷாக்கான மக்கள் திருமணத்திற்கு வரும் விருந்தினர்களுக்கே ஜெட் வசதியை ஏற்படுத்தி கொடுத்திருந்தார்கள். அதோடு திருமணத்திற்கு வரும் பிரபலங்களுக்கு இரண்டு கோடி ரூபாய் மதிப்பில் வாட்ச் வழங்கப்பட்டது. மேலும் இவர்கள் திருமணத்தின் போது வழக்கமாக வெறும் பதிமூன்றாயிரம் இருக்கும் ஹோட்டல்களின் கட்டணம் இவர்களின் திருமணத்தை முன்னிட்டு தொன்னூற்றொன்று ஆயிரம் ரூபாய் வரை அதிகரித்தது. அந்த ஹோட்டல்களிலும் அம்பானி பல பிரபலங்களுக்கு ரூம் புக் செய்து கொடுத்திருந்தார். இப்படி இந்தியாவிலேயே இவ்வளவு செலவு செய்து கல்யாணத்தை முடித்த அம்பானிக்கு ஒரு நாள் தங்குவதற்காக இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் செலவு செய்வது என்றால் சாதாரணம்தானே என்றும் பலர் கருத்து தெரிவித்து வருகின்றனர்.